வியாழக்கிழமை ஈவினிங் ஒரு ஆர்டர் வந்துருந்துச்சு. பன்னீர் பட்டர் மசாலாவும் மெதுவடையும் கேட்டிருந்தாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு தான் ஆக்சுவலி அவங்க கேட்டிருந்தாங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கு பிக்கப் பண்ணிட்டு இருக்க மாதிரி. பட் அவங்க ஒர்க் முடிச்சுட்டு வர்றதுக்கே டின்னர் டைம் ஆயிடுச்சு. ஸோ செவன் தேர்ட்டிக்கு தான் வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிருந்தாங்க. ஏற்கனவே இவங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு தடவை கிரேவி வாங்கியிருக்காங்க. வெள்ளிக்கிழமைக்கு வந்து ஒரு மாவு ஆர்டர் வந்துருந்துச்சு. இந்த சிஸ்டர் வந்து நமக்கு இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் கொஞ்சம் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து கம்பு மாவும் ரெகுலர் இட்லி தோசை மாவும் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஈவினிங் மாவு கொடுத்தாச்சு. வெள்ளிக்கிழமை ஈவினிங்க்கு இன்னொரு ஆர்டர் வந்துருந்துச்சு. அது வந்து நம்ம பக்கத்து வீட்டு பாட்டி, அவரோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை வந்து அவரோட நினைவு நாள்ன்றதால அவங்க பசங்க எல்லாருமே வந்து வந்தாங்க. டோட்டலி அவங்க ஃபேமிலி பார்த்திங்கன்னா எயிட்டீன் மெம்பர்ஸ். ஸோ தாத்தா இல்லாதால செவன்டீன் மெம்பர்ஸ்ன்னு சொல்லி அடிக்கடி எங்ககிட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மசாலா தோசை, மெதுவடை, வெஜ் சாம்பார் இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து அதுதான் ஆர்டர் பண்ணுவாங்க. அவங்க பசங்களும் அதுதான் வேணும்னு சொல்லி கேட்டதில் இதையே ஆர்டர் பண்ணி.